ஒரே பாத்துக்காரர.
ஓ கொல்கர்றே.
ஐயோ ஊதிக்காரர.
ஓ ஓ ஏமா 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 எனக்கு அப்படித்தாம்மா இருக்குது.
எல்லாம் ஊதிக்காரரு.
ஐயோ குதிக்காரர.
நான் அந்த வியாபாரத்துக்கே போறதில்ல.
ஏகண்ணு.
ஆஹா, நான் அந்த வியாபாரம் பண்றதில்ல.
நாளைக்கு தான்.
ஐயோ பொட்டி வாங்குற மாமா, பெட்டி வாட்டுற மாமா. ஐயோ ஊரான ஊருக்குள்ள அழகா தள தள மொழு மொழுன்னு ஆள பிஞ்சாட்டம் ஆள குருத்தாட்டம் அப்படியே தக்காளி பழம் மாதிரி அப்படியே சேலத்து மாம்பழம் மாதிரி நம்ம கரும்பரம் வைக்குமே பப்பாளி பழம் மாம்பழம் தக்காளி அது போல அழகா ரெண்டு பெண்மணி வந்திருக்குமே.
என்ன கண்ணு?
இந்த ஊரான ஊருக்குள்ள எங்கிட்ட பேசுவதற்கு ஒரு குஞ்சு கூட இல்லை என்ன?
ஏப்பா கொல்ல, இங்க இருக்கிற கொஞ்சம் பூரா அறுத்தா நம்ம சூட்கேஸ்க்கே ஒரு சூட்கேஸ் நேரமும் என்ன உனக்கு குஞ்சானு குஞ்சு நில்ற?
ஓய் ஆ ஆ
உனக்கு எப்படி குஞ்சு வேணும்?
அதானே.
கலர் கலரா வித விதமா டிசைன் டிசைனா மண்ணு மண்ணே நீள நீளமா குட்டி குட்டியா உனக்கு எப்படி குஞ்சு வேணும் நான் கொண்டு வந்து தரேன்.
ஆ
இருக்காங்களா?
ஏமா அப்படியே போய் பாரு.
ஆ ஆ ஆஹா, சூப்பரான பையன், நல்லா பேசுவானா, நல்லா வீசுவானா, அருமையா.
அழகான பையன், சூப்பரான பையன். ஆமா, நல்லா பேசுவான். ஆ நல்ல மேலே ஏறிப்பிடுவான்.
அப்படியா?
ஆமா, கொஞ்சம் பார்த்துரு.
ஆஹா
நாய் கடிச்சா 40 ஊச்சி, சண்டாளம் கடிச்சுட்டா ஊச்சே இல்லை.
ஆ ஐயோ ஐயோ
ஆமா,
அதுக்கு மருந்தே கிடையாது.
பாஸ் அவுட்டு.
கடிச்சு விடுவான்.
ஆ
அவன் அவ்வளோ ஒரு ஆகுரோத்தில் இருக்கிறான்.
ஆஹா,
போய் அப்படியே போய் பாரு.
போய் பார்க்கட்டுமா?
ஆ கொஞ்சம் ஒதுங்கி பத்திரமா பாரு.
சரி சரி.
ஆ பிடிச்சி கடிச்சு கடிச்சு விட்டு போறான். வரத்து பிடிச்சி போச்சு. பிடிச்சி விட்டான்.
டேய், என்னடா அப்படி அடிக்கிற?
ஐயோ விட்றா, ஏ விட்றா, ஏ இறங்குடா,
ஏன் விட்டுட்டு தான் இருக்கிறேன்? ஏன் இறக்கிக்கிட்டு தான் இருக்கிறேன்?
ஏ விட்றா,
ஏன் விட்டுக்கிட்டு தான் நிக்கிறேன்?
இறங்குடா.
இறக்கிக்கிட்டு தான் நிக்கிறேன்.
இப்படியே டெய்லி பண்ணி பண்ணி இடுப்பு பிடிச்சி விட்றா, கண்டுபிடிச்சி
டெய்லி பண்ண முடியா? என்ன டெய்லி மாதிரி வந்து பண்ற?
இப்படியே ஏறி ஏறி இடுப்பு உடம்புலாம் போயிடுச்சு.
ஏன்டா மாடு கட்டணும், சூடு கட்டணும், சொர்ணு கட்டணும், வெக்கம் கட்டணும். அப்ப ஆளை பாரு, மூஞ்ச பாரு, மோரை பாரு, எப்படி இருக்கானா?
ஏய் என்னடி? ஏய்
இப்பதான் மச மசன்னு மசப்படுத்தி நான் என் மூஞ்ச வச்சுக்கிட்டு யார் மேலடா யார் வரா?
ஏய் ஏய் எப்பா ஏய் அவங்க ஏய் ஏய் யார் யாரு யாரு உங்களை ஓடி சுத்தி
அட சக்காலத்து பத்தி வர சவுண்டா பத்தி பண்ணு, நாலு பேர் பத்தி பண்ணு, ஓல் பேர் பத்தி பண்ணு, மோரை பாரு, ஆளை பாரு. நீ தாடா.
ஏய் உனக்கெல்லாம் சூடெல்லாம் சொன்னெல்லாம் வெக்கெல்லாம் மாறியெல்லாம் நாதேரத்தை முண்டை ஏன் பத்தாயிரம் செஞ்சா
யாரி பாத்து கண்ணு கண்ணு
கண்ணு கண்ணு குத்து தேவடியா முண்டை. நிம்பாட்டு வந்து ஏறி ஏறி ஏறுறீங்க.
ஏய்,
என்னடா
இங்க பாரு,
யாரா வந்தேடா?
என்னடா?
ஏறி அமுத்துனா ஏழை நல்ல பிள்ளை.
ஏய் ஆறுகிட்டா
ஏய் என்னடி இல்ல
என்னையால முடியல கூட கொள்ளக்கார வச்சு செஞ்சு போடுவோம் அந்த வேலையை பாத்துக்க.
ஐயோ, அவருக்கு செல்ஃப் மோட்டர் செல்ஃப் எடுத்து.
யாருக்கிட்ட அவ்வளவுதான் பார்த்து என்கிட்ட வச்சுக்கிட்டுங்களா?
அப்படியா?
இந்த டெர டெரன்னு கிழிச்சு போடுவோம் பாத்துக்க.
அடியே ஆப்பிளையா, என்னத்த ஏய் என்னடா எதிர்ப்புதிர பேச்சு?
அடியே பொம்பளைய, ஏய் என்னடி என்ன?
இங்க பாரு, எங்க கிட்ட வச்சுக்கிட்டா அப்படியே எடுத்து புடிச்சு வச்சுனா பாப்பல, அப்படியே தண்ணி வேற எடுத்து விட மாத்த பாத்துக்கோ.
ஓய் ஆ சரி, மசாலக்காரர் சும்மா தாங்கிறாரு, கொஞ்ச நேரம் முடி.
இல்ல இல்ல இல்ல
ஓய்
அவங்க தலைவருக்கு தான்டா.
ஏய் என்னத்த
இல்ல இப்ப ஏதோ பிடிச்ச தண்ணி வர்ற வரைக்கும் ஒண்ணு போட்டுருக்கீங்க.
சாட்டிய சாட்டியப்பா,
ஓ சாட்டி எடுத்து பிடிச்சா கண்ணில் தண்ணி வர்ற இருக்கும்.
இதை விட மாட்டோம்.
அப்படியே பொம்பளைங்களே, ஐயோ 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 ஐயோ.
அப்படியே ஆம்பளை என்ன எங்கடா இருக்கிற? எங்கடா இருக்கிற?
என்னடி அடிக்கிற?
என்னடா
என்ன உன் பொருளை பிச்சு தின்ட்டுனா இப்படி அங்கதானே இருக்குது.
டச்சு பண்றதுக்கு ஒரு இடம் தேவையில்ல, ஒரு பொருள் தேவையில்ல.
அப்புறம் எதுக்கு அது அப்புறம் எதுக்கு அதை வச்சுக்கிற? உனக்கு துணி பழைய துணி எடுத்து வேசானிக்கு கொடு.
ஏய் என்னடா பழைய துணி கிளி துணிங்கிற?
ஓய் குண்டத்தில கோயிலு கட்டி கும்மாலம்மா கும்மி அடிச்சு, குண்டத்தில கோயிலு கட்டி கும்மாலம்மா கும்மி அடிச்சு, கொஞ்சங்கிளி போல வந்த அஞ்சல உன்னை கோயிலு கட்டி கும்பிட போறேன் குஞ்சில.
நல்லா ஒரு என்னையா மாப்பிள்ள பாட்டு பாடுற நீ?
நல்லா விரச இருக்கும். என்னடி பூவெடுத்து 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 வச்சின பின்னால நான் வைக்கிறப்போ சொத்துன்னு தன்னால.
என்னடா பேசுற?
ஏ மச்சான் மச்சான் இங்க மல்லிப்பூ வச்சா, ஏ மச்சான் மச்சான் மல்லிப்பூ வச்சா, வச்ச அதில என்னடி உண்டாக்கி. இந்த பூவெடுத்து பூவெடுத்து வச்சின கொண்டையில
ஏய்
ஏங்க குழலு, ஏங்க குழலு எடுத்து வாயில வச்சுக்கிட்டீங்களே, இதெல்லாம் கேட்க மாட்டீங்க?
கொண்டையில. ஆமா
ஆனா செங்கமலம், இங்க பாரு, எங்க கிட்ட எக்கத்தக்க யாடா கூட வேண்டாம்.
என்ன? போய் போய் அப்படியா?
ஆமா, கண்ணமா என்று அழைத்தால் என்னமா என்று அருகாமையில் வந்தால் மட்டுமே போதும்.
சரி அம்மா மூணு மாமா அலம் எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு எனக்கு வேற. போய்
ஏய், கண்ணமா என்று நினைத்தால் என்னவா என்று அருகில் வர வேண்டும்.
போய் சரி வர வேண்டும்.
ஆமா, அப்படி நட்டாலும் இன்றைய தினத்துல இது என்ன ஒரு மாநகரம்?
சரிம்மா. போய் இதுதான் தொட்டித்துறை கிராமம்.
தொட்டித்துறை என்று சொன்னால் நமக்கெல்லாம் ஒரு தாய் திருநாடு, தண்ணி உள்ள கிராமம்.
ஆமாம்மா. சரி. ஆமா.
ஆண்களா பிறந்த பெண்களா பிறந்த பள்ளிக்கு செல்லும் கலை கற்ற கலை ஆசிரியரும் கடலை போல் உள்ளார்.
அப்பா அவர்களும் அரும்பெரும் தாய்மார்களும் மாணவ மாணவிகளும் கதை ஆசிரியர்களும் ஆமா அமர்ந்திருக்காங்க.
ஆமா, எப்படி என்றால் கருமந்திரை சேர்ந்த இளையராமர் இளந்தென்றல் நாடக சபா.
போய் நாடக சபா.
பாராட்டி 5 ரூபாய் பின்னளித்திருக்கிறாரு.
ஆமா, புண்ணியத்திருக்கிறார்.
யாரு?
யாரு?
இந்த தொட்டுத்துறை கிராமத்தை சேர்ந்த தேங்காய் வியாபாரி அண்ணாமலை ஐயா அவர்கள் அவர் சொத்தில் இருந்து 500 ரூபாய் எங்களுக்கு இருவருக்கு பின்னளித்திருக்காரு.
ஆமா, ஓ தேங்காய் வியாபாரி. ஆ சரி. ஆமா, எப்படி?
அவர் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? அதாவது அள்ளி போல் 6 கிளிகளுக்கு, 3 கிளி போல் 300 கிளிகளுக்கு அந்த முகப்பாடெல்லாம் தங்க முகமாக தான் திரும்ப இந்த ஆண்டு சந்ததி எவ்வாறு ஓங்கி வளர்கிறதோ அவ்வாறு அவர் சந்ததி ஓங்கி வளருமாறு இந்த ஆண்டவனை பிரார்த்திக் கொள்கிறோம்.
ஆ ஆ ஆமா, தான் திரும்பி. ஆமா, ஆ
நாமோஜியம்.
அப்படி ஆகட்டுமா?
ஆனா சங்கமடா, இது என்ன ஒரு மாநகரம்?
ஓய், இது தொட்டித்துறை.
தொட்டுத்துறை.
ஆமா.
ஆமா, தொட்டுத்துறை கிராமத்தில் இன்று எதற்காக அரங்கேற்ற வைத்திருக்காங்க?
ஆ இளைய பெருமாள் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இன்று ஓரிரு ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து தெருக்கூத்தின் புனித கலையை வைத்துள்ளார்மா.
முன்னிட்டு ஒன்றாக சேர்ந்து வைத்துள்ளார்.
ஆமா, ஸ்ரீ மகா பாரத்திலே ஒரு பாகமாக விளங்கி வரக்கூடிய அர்ஜுனன் தபசு.
வைத்ததார் நாடகம் என்ன? விளங்கி வரக்கூடிய அர்ஜுன தவசு.
ஆமா.
அதாவது அன்றைய காலத்தையே பழமொழி சொல்லியிருக்காங்க, ஆடாத அருகூத்து ஆடினாலா அர்ஜுன தவநிலை கூத்துக்கு எந்த கூத்தும் ஈடாகாதம்மா.
ஆ ஆமா, இணையாகாது.
அப்பேற்பட்ட பக்தியுள்ள நாடகம் இன்று நம்ம நடத்தி கொண்டு இருக்கிறோம்.
ஆமா ஆமாமா ஆமாமா ஆமா.
இந்த நாடகத்தில் நாங்கள் வந்தோமே, நாங்கள் யார், எங்களது பெயர் என்ன சொல்லட்டுமா?
3 பேர் என்ன? ம் சொல்லுங்கள்.
சித்திக்கா தர்மனுக்கா தேவமல்ல போலிடிக்கா.
அப்படி
சித்திக்கா தர்மனுக்கா தேவமல்ல போலிடிக்கா. மாயா பகனித வந்தேன் மாயா பகனித வந்தேன்.
அப்படி
பக்க பக்க கண்பாத்தி அச்சா குலத்துறடே.
அப்படி ஓய்
ஐயா சங்கமலா, பக்க பக்க கண்பாத்தி அச்சா குலத்துறடே.
ஓய் ஓய் அப்படி
எப்படியா பேரு?
மாயா மோகனி நான் வந்தேன் ஜெகமோகனா மாயா மோகனி நான் வந்தேன்.
மச்சாவதாரம் கொண்ட மாயாமோகினியானே,
சத்தம் போடாத இருக்க மாட்டாரா? வேலை
மச்சாவதாரம் கொண்ட மாயாமோகினியானே. அடியா சாமியா, ஓய் போய்
நாங்க வந்தேன்.
சாமியா,
ஓய் அம்மா,
அக்கா,
சதிய நாடி நாங்க வந்தேன்.
அப்படி அப்படி அப்படி.
கரடுவாள்.
ஏம்மா கருடுவாளா?
ஏய்
அடா செங்கமல
நான் எப்ப போறேன்?
கருட ஆழ்வார்,
தாதி,
நான் எங்க கரடி வாளுக்கு போறது?
ஏய் நாங்கள் வந்தவே எங்களோட பேரை கேட்டியா?
ஓய் அத்தான் உங்க பேர் எப்படிமா?
மச்சம் அவதாரம் கொண்டு மாயாமோகினி எனது பெயர்.
மாயமோகினியா?
ஆமா
சரி,
எனது பேரு ஜெகமோகினி.
ஜெகமோகினி.
ஆமா.
மாயமோகினி, ஜெகமோகினி.
ஆமா.
சரிம்மா.
சரிம்மா.
இன்று வந்த காரணம் என்ன?
ஆனா செங்கமலா, அப்படி ஜெகமோகினி மாயமோகினியாக இருந்து விட்டாலும் எங்களை ஈண்டெடுத்த தாய் தந்தைகள் சொல்ல வேண்டும் அல்லவா?
நீங்க யாரு? யாரு?
10 மாத சசுபதே அப்பா பாத்தியா, எங்களை பங்குனி வளர்த்த மாதா மாதா. அம்மா முட்டி தவகிறதி 300 நான் சுமந்தேன். அம்மா 10 மாதம் அம்மா பசுபதா பசுதனா தோழி பெற்றவளா.
ஏம்மா,
10 மாதம் 300 நாள்.
உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை நீங்கள் எப்படி பிறந்தீர்கள்?
10 மாதம் 10 மாதம் 300 நாள் ஒரு சாணகத்திலே ஈண்டெடுத்தாரு என் தாய் தந்தை.
சரி. உங்களுடைய தாய் தந்தை யாரு?
யாரு தெரியுமா?
யாருமா?
வாசுதேவர் தேவகி ரோகிணியாக மகளாக பிறந்தோம்.
மகளாக பிறந்தீங்க.
மகனாக பிறந்தோம்.
மகனாகவா?
ஆமா.
யாய்?
வசுதேவருக்கு தேவிக்கு ரோகிணிக்கு நாங்கள் பிறந்து நாங்கள் வளர்ந்தது எங்க?
சரி. எங்க?
யசோதை அம்மா வீட்டுல.
ஓ, யசோதை அம்மா வீட்டுல.
ஆமா,
ஆமா.
சரி.
எங்கள் தாய் தந்தைகளா அவரு கருடாழ்வார்.
அவங்க கருடாழ்வார்.
நாங்கள் இப்படி உரைக்கின்றோமே, உனக்கு நாங்கள் யார் என்பது உனக்கு தெரியவில்லையா?
அண்ணா அண்ணா
எனக்கு என்ன தெரியும்? நீங்க இப்படி வந்துக்கிறீங்க. எங்க வீட்டுல எங்க ஆயாம்மா கூட தான் இப்படித்தான் இருக்கும்.
நான் டீ கிடைக்குமான்னு கேளுங்க. டீ கிடைக்குமா?
கருடாழ்வார் எங்களை நல்ல உற்றுப்பார்.
யார் கருடா? உற்று பார்த்தாலும் அப்படித்தான் தெரியுது.
அண்ணவா
சாத்தகி
இந்த பக்கம் சாத்திக்கு இந்த பக்கம் கண்ணுமா? என்ன என்ன வேணா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா?
அண்ணா சக்குமலா, நாங்கள் யாருமே உனக்கு தெரியவில்லையா?
யார் நீங்க? சங்கு பழமா?
ஏய், நாங்களும் நந்தநந்தன நாராயணன் கோவிந்தன் கோபாலன் கிருஷ்ண கண்ணன்.
ஓய், கண்ணனா?
ஆமா, ஆதி நாராயணமூர்த்தியா நான் தான்.
நான் முன்ன பின்ன கண்ணனை பார்க்கலையே. அப்படி சரி, பைத்தியக்காரன் நினைச்சுக்கிறீங்க மாதிரி.
எங்க போய் பார்த்தா இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
ஏடா?
கண்டார் ஒலி முண்டியெல்லாம்.
ஏய்,
ஏய், யாரையும் பார்த்து இப்ப கண்ணன் சொல்றீங்க? நீங்க கண்ணனா?
ஆமா.
இப்படி இப்படி வந்துக்கிறீங்க பொம்பளை வாசம், நீ கண்ணனா?
ஸோ
ஏய், உனக்கு தெரியவில்லையா?
ஓய், எனக்கு சத்தியமாலுமா தெரியல.
ஏ, நாங்க தான் கண்ணன்.
கண்ணனா? சரி, நீங்க கண்ணனா கூட இருங்க. எதற்காக என்ன காரணம் இப்படி வந்திருக்கிறீங்க?
ஓ, நாங்க எதற்காக மாய மோகினியாகவும் ஜெகமோகினியாகவும் நாங்கள் யார் யார் ஆனா இருந்து பெண்ணா வந்திருக்கிறேன்னு சொல்லணுமா?
என்ன காரணம்? எதுக்காக என்ன காரணம்? எதனால என்ன காரணம்?
அம்மா, அந்த அர்ஜுனரை வழிமறிக்க மாயாவர் வேற பூண்டு.
அர்ஜுன வழிமறிக்க
அம்மா, அந்த அர்ஜுனரா அம்மா வழியாடிட அம்மா மயமகனி தோழி நானே வந்தேன்.
பார்த்திபன வழிமறிக்க மோகினியாக
அப்படி
அந்த பார்த்திபன
அம்மா செங்கபலம், இப்ப தெரிஞ்சா நாங்க யாருன்னு?
ஓய்,
பார்த்திபன வழிமறிக்க பரந்தாமனும் மோகினியானேன்.
நீங்க சரி.
ஆமா, அர்ஜுனனை வழிமறிக்க ஆயினும் மோகினியானேன்.
அர்ஜுன் ஏன் நீங்க வழிமறிக்கிறீங்க?
ஏன் வழி மறிக்கணுமா?
என்ன காரணம்?
எப்படி தெரியுமா?
எப்படி? ஓய்,
அர்ஜுனாகப்பட்டவர் நான் கைலாயம் போய் தவமிருந்து வருகிறேன் என்று சொல்றாரு.
சரி.
அதாவது ஒரு உருளைக்கு சீலை சுத்தினா கூட அது பெண்ணா ஆள என்று பாப்பவர் அர்ஜுன் மகாராஜா.
ஆமா, அர்ஜுனன்.
ஆமா, அதனால
சரி.
அர்ஜுனரை மனம் சோதிக்க நாங்க மோகினியாக அவதாரம் கொண்டிருக்கிறோம்.
மனஞ்சோதிக்க
சரிங்க,
அர்ஜுனன் இந்த வழிமறித்து தான் போய் கொண்டிருக்கிறாரு.
இதுதான் போறாரு.
வழிமறிக்க வேண்டும் அல்லவா?
போலாம் போ.
ஆகட்டும்.